கோவைக்கு அருகே ஒரு அழகிய கிராமம். அங்கு இயற்கை அழகு கொஞ்சம் ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு அழகிய முருகன் ஆலயத்தில் கந்த சஷ்டி பாடலை பக்தி பூர்வமாய் பாடிக்கொண்டிருந்தாள் ஒரு பெண். இளம் பச்சை நிற பாவாடை தாவணியின் மேல் கருங்கூந்தல் இடையை தாண்டி வளர்ந்திருக்க, பியூட்டி பார்லர் சென்று செதுக்கிய புருவம் போல் நேர்த்தியான புருவம் இரண்டுக்கும் நடுவே சிறிய கருப்பு பொட்டும் அதன் கீழே மெல்லிய திருநீறு வைத்திருக்க, கண்களின் கருமணி இரண்டும் கருவறையில் வீற்றிருக்கும் முருகனிடம் நிலைக்க, கைகள் இரண்டும் தாளம் போட மனதால் முருகனை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள் நிஷா. கடந்த 3 மாதங்களாய் இந்த கோயிலுக்கு வருகின்றவர்கள் நிஷாவின் இசைக்கு அடிமையாகாமல் இருந்தது கிடையாது. எப்போது ராணி அம்மா வீட்டில் வேலைக்கு சென்றாலோ அன்றிலிருந்தே காலை 4 மணி பூஜைக்கு அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்துக்கு வந்து பாடுவது நிஷாவின் வழக்கம். ஆலயத்தில் முருகனை மனமுருகி பாடியவள் தன் வேண்டுதலை கடவுளிடம் சமர்ப்பித்துவிட்டு ராணி அம்மா வீட்டிற்கு செல்ல அவளுக்காகவே பால்காரி சுமதி காத்திருந்தாள். ஏற்கனவே சாப்பாட்டு மேஜையில் எடுத்து வைத்த பால் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு சுமதியிடம் பாலை வாங்கி கொண்டு உள்ளே நுழைய, நிஷா அம்மா, இப்படி உன்னை பார்க்க என் மனசுக்கு கஷ்டமா இருக்குடா என்றாள் பால்காரி சுமதி. சுமதி அக்கா, உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லுறது, நீங்க இப்படி என்னை கூப்பிடுறதை யாராவது கேட்டா என்றாள் நிஷா. அட போம்மா, இப்படி சொல்லியே என் வாயை அடைச்சிடு என சுமதி வேதனையுடன் நகர அவளை பார்த்து பெரும் மூச்சு விட்டவள் சமையல் அறைக்கு விரைந்தாள். பாலை காய்ச்சி அனைவரது அறைக்கும் எடுத்து சென்று பாலை கொடுத்தவள் ராணி அறைக்கு முன்னிருந்த அறையை பார்த்து பெருமூச்சு ஒன்றை விட்டுட்டு மீண்டும் சமையல் வேலையை தொடங்கினாள் நிஷா. காலை உணவை தயாரித்து மேஜை மேல் வைத்தவள் சமையல் அறையை சுத்தம் செய்துவிட்டு அந்த பெரிய வீட்டிற்கு பின்புறம் அவளுக்கு என ஒதுக்கப்பட்ட சிறிய வீட்டிற்குள் நுழைந்தவள் காலேஜ் செல்ல தயாராகினாள். அவள் அந்த வீட்டிற்கு சமையல்காரியாக யாரை தேடி வந்தாளோ அவன் மும்பையில் இருந்தான். ஆனால் தன் முயற்சியை அவள் கைவிடாமல் 3 மாதங்களாய் அந்த வீட்டிலேயே தவம் இருக்கின்றாள் அவனை காண்பதற்கு. ஆனால் அவனோ மும்பையில் தன் நிறுவனம் சம்பந்தமான முக்கிய வேலையில் தன்னை தொலைத்து இருந்தான். கல்லூரியில் நடத்தும் பாடங்கள் நிஷாவின் மனதில் ஏற மறுக்க, தான் மனதில் வேண்டும், நடக்க வேண்டும் என நினைப்பது எல்லாம் எழுதும் டைரியில் முருகா, ஆரா கம்பெனியின் நிர்வாகி சூர்யாவை சீக்கிரமாய் நான் சந்திக்க வேண்டும் என தன் கோரிக்கையை எழுதியவள் தனது கவனத்தை படிப்பில் செலுத்தினாள். நிஷாவை பொறுத்தவரை அந்த டைரியில் தான் நம்பிக்கையாய் எழுதும் எதுவும் நடக்கும் என்பது சிறுவயது முதல் அவள் கண்டறிந்த உண்மை. அவள் அந்த டைரியில் எழுதிய விஷயங்கள் நடக்காமல் போனதாக சரித்திரம் இல்லை. அது அவள் நம்பிக்கையின் சக்தியோ அல்லது அவள் எழுத்தின் சக்தியோ, இறைவனுக்கு தான் அது வெளிச்சம். கார்த்திக், நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இங்கேயும் சேட்டை பண்ணினன்னு தெரிஞ்சுது, அவ்வளவுதான் என எச்சரித்துவிட்டு தன் உடைமைகளை எடுத்து காரில் வைத்தான் சூர்யா. தனது அண்ணன் தன்னை கண்டிக்கும் அளவுக்கு என்ன தப்பு செய்தோம் என யோசித்து களைத்தவன் அண்ணனை பார்த்து, நான் என்ன செஞ்சேன்னு நீ என்னை மும்பைக்கு கொண்டு வந்து படிக்க விட்டிருக்க, அது மட்டும் இல்லாம என்னை 100 தடவை எச்சரிக்கிற என்று கேட்ட அவனை சூர்யா முறைத்தபடி, டேய் நீ ஊர்ல படிக்கிறேன்னு சொல்லிட்டு காலேஜில் ஒரு பொண்ணுக்கிட்ட விடாம அடி வாங்கி என் மானத்தை வாங்கினியே, அதனால தான்டா உன்னை இங்கே விட்டு படிக்க வைக்கிறேன். இங்கேயும் எந்த பெண்ணிட்டையும் தப்பு பண்ணி அடி வாங்கிடாதடா என சொல்லிவிட்டு காரில் ஏறி சிட்டாய் பறந்தான். தனது அண்ணன் செல்லும் காரை பார்த்த கார்த்திக், நான் தப்பு பண்ணும்போது சரியா இவன் கண்ணில் மாட்டுவன், இல்லை அந்த கராத்தே பொண்ணுக்கிட்ட மாட்டுவன் என மனதில் நினைத்தபடியே தன் அறைக்குள் நுழைந்தான் கார்த்திக். கார்த்திக் சூர்யாவின் தம்பி. இருவருக்கும் 4 வயது வித்தியாசம். சூர்யா பெண்கள் விஷயத்தில் கண்டிப்பானவன். தன்னை யாரும் நெருங்க விட்டதும் இல்லை, அவனும் யாரையும் நெருங்கியதும் இல்லை. ஆனால் கார்த்திக் பெண் பித்தன் அல்ல. ஆனால் அவனுக்கு பின்னால் சுற்றும் பெண்களை தடுப்பதும் இல்லை, விரட்டுவதும் இல்லை. அப்படியே உலக அதிசயமாய் அவன் எந்த பெண்ணையாவது திட்டுவான். அவன் அப்படி ஒருத்தியை திட்டும்போதுதான் முதன் முதலாய் அவளை கண்டான். என்ன ஏது என்று கேட்காமல் தான் கற்ற கராத்தே முழுவதையும் கார்த்திக் மீது காட்டிவிட்டு சென்றாள். அதுபோக இவன் தெரியாமல் எப்போதாவது தப்பு செய்தான் என்றால் அது அவள் கண்ணில் பட்டு பலமுறை வாங்கி கட்டியிருக்கின்றான் கார்த்திக். விமானத்தில் ஏறிய சூர்யா தன் முதல் கடமையாய் தாய்க்கு தான் வரும் செய்தியை கூறினான். மாலை நேரம் வீட்டிற்கு வந்த நிஷா இரவு சமையலை ஏற்பாடு செய்துவிட்டு ராணி அம்மாவிடம் கூறிவிட்டு தன் இடத்துக்கு சென்றாள். அன்று இரவு சூர்யா வந்து சேர அவனுக்காக காத்திருந்து அவனுக்கு உணவு பரிமாறிய பின் ராணி அம்மா தன் அறைக்கு செல்ல சூர்யா அம்மாவின் அறைக்கு எதிரே உள்ள அறைக்குள் நுழைந்து கொண்டான். அவன் அறைக்குள் நுழைந்ததும் மெத்தையில் விழுந்தவன் நன்கு கண் அயர்ந்தான். அதிகாலையில் சூரியன் தன் ஒளி கரங்களை நீட்டி கிழக்கு வானில் காட்சியளிக்க நிஷா முருகன் ஆலயத்தில் பாடவும் சரியாக இருந்தது. காலை எழுந்து தன் அறை பால்கனியில் உடற்பயிற்சி செய்தவனை அவள் பாடும் இசை சென்றடைய கண்கள் யோசனையாய் மாறி பிறகு எதிர்பார்ப்பு தோன்றி முருகன் ஆலயத்தை திரும்பி பார்த்த சூர்யாவுக்கு கண்களுக்கு பாவாடை தாவணியில் கருங்கூந்தல் இடை தாண்டி வளர்ந்திருக்க, இசைக்கு ஏற்றவாறு கைகள் தாளம் போட, காதில் சின்ன ஜிமிக்கி அசைந்து ஆட, காலின் கொலுசுகள் இரண்டும் அவள் இசைக்கு தாளம் கொட்ட, இவை அனைத்தையும் பார்த்தவனுக்கு அவளின் முகம் பார்க்கும் தரிசனம் மட்டும் கிடைக்கவில்லை. அவள் முகம் பார்க்க முடியாமல் தவித்தவன் அவள் கோவிலை சுற்றி வரவும் யார் அந்த பெண் என கண்டுபிடிப்பது கஷ்டமாய் மாறிவிட அவன் மனசாட்சி விழித்து கொண்டது. டேய் அறிவு, நீ ஒரு பொண்ணு முகத்தை பார்க்க துடிக்கிற, என்ன விஷயம் என மனசாட்சி கேட்க தன் தலையை சிலுப்பிவிட்டு மீண்டும் தன் உடற்பயிற்சியை ஆரம்பித்தான் சூர்யா. முருகனின் தரிசனம் முடித்தவள் பாலை காய்ச்சி ராணியிடம் கொடுத்துவிட்டு செல்ல, ஏ நிஷா, என் பையனுக்கு பால் கொடுத்துட்டியா என அதிகாரமாய் கேட்க, என்னாது பையனா, அவங்க எப்போ வந்தாங்க என மனதில் நினைத்து கொண்டாள். இல்லை, இப்போ கொடுக்குறேன் என கூறியவள் சிட்டாய் பறந்து சென்று மீண்டும் பாலை காய்ச்சி சூர்யாவின் அறைக்கு எடுத்து சென்று கதவை தட்டவும், ம் உள்ள வாங்க என்று கம்பீரமாய் குரல் ஒன்று உள்ளே இருந்து கேட்கவும் மெல்ல கதவை திறந்து சென்றவள் பார்வையால் அவனை தேடினாள். தன் அறையை தட்டியது தன் தாய் என எண்ணியவன் குளித்துவிட்டு வந்தவன் நிஷாவை கவனிக்காமல் தன் கையில் இருந்த டவலை அவளிடம் கொடுத்து தலையை துவட்டி விடுங்க அம்மா, எனக்கு கை வலிக்குது என்று கண்ணை திறக்காமல் சிறிய குழந்தையாட்டம் சொன்னவனை பார்த்து என்ன செய்வது என்று தெரியாமல் சங்கோஜத்தில் முழித்து கொண்டிருந்தாள் நிஷா. தன் தலையில் ஈரம் துவட்டாமல் நிற்பது அம்மாதான் என எண்ணியவன் கண்களை கசக்கி கொண்டு அம்மா பிலிஸ் அம்மா என நிஷாவின் கையை பிடித்து தன் அருகே இழுத்தவன் எப்ப அம்மா மெலிஞ்சிங்க என மனதில் எண்ணியவன் அவளை கண் திறந்து பார்க்கவும் நிஷா பாலை அவன் மீது கொட்டவும் சரியாயிருந்தது. தன் மீது பாலை கொட்ட பதறி எழுந்தவன் நிமிர்ந்து பார்க்க அவன் அருகே அவனையும் சிதறிய பாலையும் மாறி மாறி பார்த்து முழித்தாள் நிஷா. மனதில் நல்ல வேளை பால் சூடா இல்லை என எண்ணியவன் தனது அருகே புதிதாக ஒரு பெண்ணை காணவும், ஏய் யாரு நீ, இங்கே என்ன செய்கிற என பதட்டமானவனை வினோதமாய் பார்த்தவள் எதுவும் பேசாமல் பால் கப்பை எடுத்துக்கொண்டு சிட்டாய் பறந்து படிக்கட்டு வழியாய் மறைந்தாள் நிஷா. யார் இவள் என எண்ணியபடியே மீண்டும் குளித்துவிட்டு கீழே வர காலை உணவு தயாராகி மேசை மேல் இருந்தது. தன் காலை உணவை சாப்பிட்டவன் தன் அலுவலகம் சென்றான். சூர்யா எவ்வளவு முயன்றும் அந்த பெண்ணை பற்றி நினைக்காமல் இருக்க முடியாமல் தவிக்க நிஷா தனது வகுப்பறையில் பாடத்தில் முழு கவனத்தையும் காட்டி படித்தாள். சூர்யா மாலை நேரம் வீட்டிற்குள் நுழைய மதிய உணவும் தயாராகி மேசை மேல் இருக்க சுற்றி பார்த்தவன் மனதுள் வீடும் சுத்தமா இருக்கு, சமையலும் வேற நேரத்துக்கு நேரம் நல்லா சுட சுட இருக்கு, அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு அதனால அம்மா கூடவே இருந்து பார்க்கணும்னு, வீட்டு வேலைக்கு இருந்த சுப்பையாவும் அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னு ஊருக்கு போயிட்டான். அப்ப யாரு சமைச்சிருப்பாங்க என எண்ணியவனுக்கு தான் காலை பார்த்த பெண்ணின் முகம் தோன்றி மறைய ஓ அவளா என எண்ணியபடி சாப்பிடத் தொடங்கினான். சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது வெளியே யாரோ அக்கா என அழைப்பது கேட்க திரும்பி பார்த்தவன் முன் பக்கத்து வீட்டு சின்ன பொண்ணு பூஜா கையில் புத்தகத்துடன் நின்றாள். என்னம்மா என கேட்க வாய் எடுக்கும் முன் ஒரு பெண் குரல் முந்திக் கொண்டு என்னம்மா என கேட்க திரும்பி பார்த்தவன் முன் நிஷா வந்து கொண்டிருந்தாள். அக்கா, அப்பாவும் அம்மாவும் வெளியில போறாங்க, அதனால தான் உங்க கூட இருக்கலாம் என்று வந்தேன் என்றாள். சரிம்மா, நீ அந்த பக்கமா பின்னுக்கு வா என அழைத்தவள் திரும்பி பார்க்காமல் சென்றுவிட, அப்ப இவ நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் தங்கியிருக்காளா என எண்ணியவன் மாடிக்கு சென்று எட்டி பார்க்க அவள் பூஜாவுக்கு தன் வீட்டு திண்ணையில் அமர்த்தி பாடம் சொல்லிக் கொடுத்த வண்ணம் இருந்தாள். அவளையே ஒரு சில வினாடி பார்த்து நின்றவன் மனசாட்சி மீண்டும் அவனை நக்கல் செய்ய தனது அறைக்குள் புகுந்து கொண்டான் சூர்யா.